இருங்க இருங்க இருங்க.
கிராம உதவியாளர் பணி என்பது இந்திய நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பு மன்னர்கள் ஆட்சி காலம், அதற்கு முன்பு குறுநில மன்னர்கள் ஆட்சி காலம். அந்த குறுநில மன்னர்கள் ஆட்சி காலத்தில் நிதி வரி வசூலுக்காக அமர்த்தப்பட்டவர் தான் கிராம உதவியாளர்கள். அது எத்தனை ஆண்டு காலம் கடந்துச்சுங்கிறது தான் பார்க்கலாம். அதன் பிறகு வருவாய்த்துறை நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு வருவாய்த்துறை வந்த பிறகு சுமார் ஐநூறு ஆண்டுகள் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலே எங்களுடைய முன்னோர்கள், எங்கள் தாத்தன் பாட்டன் பூட்டன் எள்ளு பாட்டன் இப்படி எல்லாரும் இந்த துறையிலே வேலை செய்திருக்கிறார்கள். இந்த துறையிலே வேலை செய்த அத்தனை பேரும் வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்திலே வேலை பார்க்கிறார்கள். ஆனால் நாங்கள் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சங்கம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். இன்னும் கூட பார்த்தீங்கன்னா இந்த அர மாத்தி மாத்தி வந்த அரசுகள் எங்களுடைய கோரிக்கை நியாயத்தை புரிந்து கொண்டு கருணை அடிப்படையிலே வாரிசுக்கு வேலை வழங்கினார்கள். சிபிஎஸ் திட்டத்திலே எங்களுக்கு பிடித்தம் செய்தார்கள், பதவி உயர்வு வழங்கினார்கள். ஆனால் சிறப்பு காலமுறை என்கிற ஒத்த காரணத்தை காட்டி நாங்கள் அனுபவித்து வந்த போராடி பெற்று வந்த அந்த கோரிக்கைகள் எல்லாம் ஒண்ணு ஒன்னா எங்களை விட்டு கை நழுவி போற நிலைமை என்பது இருக்கு. ரொம்ப பரிதாபத்துக்குரிய விஷயம். அரசு எந்த நல திட்டங்கள் அறிவித்தாலும் அதை நேரடியாக மக்களிடத்திலே சென்று கொண்டு சேர்க்கக்கூடிய கடகோடி ஊழியராக வருவாய் கிராம ஊழியர் இருக்கிறோம் என்பதை வருகிற எந்த ஆட்சியாளரும் புரிந்து கொள்கிறாரா தெரியவில்லை. இன்னைக்கு கூட இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு பல்வேறு நலத்திட்டங்கள், உங்களுடன் முதல்வர், உங்களை தேடி முதல்வர், உங்களுடன் ஸ்டாலின், இந்த தட்டு இந்த திட்டங்களை எல்லாம் கடகோடியில் இருக்கிற ஏழை எளிய மக்களிடத்திலே கொண்டு சேர்கிற மகத்தான மக்கள் பணியில் கிராம உதவியாளராக நாங்கள் பணி பார்க்கிற பொழுது எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பின்னோக்கி இருக்கிறது. எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி இந்த அரசாங்கம் எங்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்று சொல்லி இந்த புதுக்கோட்டையில் நடக்கிற மாநில செயற்குழு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கனிவோடு கேட்டுக்கொள்கிறது. நீங்கள் இந்த கோரிக்கை நிறைவேற்றிக் கொடுங்கள். ஏனென்று சொன்னால் இது வந்து இதுவரை இத்தனை ஆண்டுகள் எத்தனை ஆண்டுகள் மாந்தி மாறி ஆட்சிகள் மாறியிருந்தாலும் எந்த அரசும் செய்து கொடுக்காத அந்த கோரிக்கையை இந்த சமூக நீதி அரசு செய்து கொடுத்தது என்கிற வரலாற்றை பதிவு செய்யுங்கள். எங்களுடைய நியாயமான கோரிக்கையை இந்த அரசு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் சொல்லி புதுக்கோட்டையில் நடக்கிற மாநில செயற்குழு மூலமாக இந்த மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கோரிக்கை நிறைவேற்றாத பட்சத்தில் என்ன பண்ணுவீங்க?
மாநில தலைவர் திருமலைவாசன்.
கோரிக்கை நிறைவேற்றாத பட்சத்தில்.
இது இப்போ கூட்டம் இன்னும் முடியல. இந்த கூட்டம் முடிவில் எங்களுடைய மாநில செயற்குழு எதை வழிகாட்டுதுன்னு பார்க்கணும். அந்த வழிகாட்டுதல் பிரகாரம் அடுத்த கட்ட போற, ஏனால் போராட்டம் என்பது எல்லா நேரத்திலையும் எடுக்கிறதில்ல. அரசாங்கத்திற்கு இன்னும் கால அவகாசம் கொடுக்குறோம் நாங்கள். இந்த கால அவகாசத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு கண்டிப்பாக எங்களுடைய கோரிக்கை நியாயத்தை புரிந்து கொண்டு செய்வாங்கன்னு பார்க்குறேன். இப்போ கூட நம்முடைய அந்த ஓய்வூதிய குழு இன்னைக்கு ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் கூட வர எட்டாம் தேதி எங்கள் சங்கத்தின் சார்பில் நாங்கள் சந்தித்து மனு கொடுக்க இருக்கிறோம். அது கூட பழைய முறையிலான ஓய்வூதியம் அனைத்து அரசு ஊழியர் ஆசிரியருக்கும் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒருவேளை இது கிடைக்காத பட்சத்தில் எங்களுடைய மாநில செயற்குழு அடுத்த கட்ட நடவடிக்கை நோக்கி செல்லும் என்பதை தெரிவித்துக்கிறோம். நன்றி.